இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற மாதிரி ரத்தச்சோகை இருக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு ரத்தம் வாங்கிட்டு வந்து அந்த ரத்தத்தில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு, கட்டியாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுறணும். அப்போ தான் வந்து பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உடைக்காமல் நம்ம போடும்போது கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த பொரியல் சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ரத்த சோகை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், கூடவே வந்து பழுத்த மிளகாயும் சேர்த்து வைக்கிறேன். பழுத்த மிளகாய் எதுக்கு சேர்த்து வைக்கிறேன்னா காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்திட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம அந்த சுத்தப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய ரத்தத்தை வந்து இதில் சேர்த்திக்கலாம். ரத்தத்துலேயே வந்து நம்மளுக்கு உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம தண்ணி ஊற்றி மூணு தடவை கழுவும்போது அதில் இருக்கக்கூடிய உப்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற கலவை நம்ம உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த கலர் மாறி வருது இல்லைங்களா, கலர் மாறி வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரையிலும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் வந்து சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் துருவலுக்கு பதிலாக நீங்கள் நிலக்கடலை வந்து பவுடர் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக போட்டு சேர்த்தும் போதும் அது நல்லாயிருக்கும். அது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் தேங்காய் துருவல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து அது சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ரத்தச்சோகை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இது கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியானது. மேலே வந்து மல்லி இலைகளை வந்து தூவிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரத்த பொரியல் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஒரு தடவை வேர்க்கடலை ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். Thank you.